சிட்டுக்குருவிகள் வந்து இதோடைய தனிமையினால தான் இது கண்ணாடியை பார்த்துட்டு கொத்துதுன்ற மாதிரி நிறைய டாபிக் போயிட்டு இருந்தது. ஸோ நம்பவே மாட்டீங்க, இது கூட நான் இன்னும் 2 வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஆண் குருவின்னு நினைக்கிறேன். இந்த குருவி வந்து என் கூட நல்லா பழகிருச்சு. இப்போ என்னை இதுக்கு பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் வர இந்த குருவி வந்து பெண் குருவின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 2 குருவியுமே அடிக்கடி இங்கே வந்துட்டு போகுது. இதை சார்ந்து இன்னொரு 3-4 குருவிகள் நான் வந்து அதுங்களுக்கு தீனி போடும்போது வந்து தீனி சாப்பிட்டு போயிடுது. பட் இந்த ஆண் குருவி தான் ரெகுலராக என்னுடைய ரூம் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து தனிமைன்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ இது இந்த சிட்டுக்குருவியை சார்ந்து இனி நிறைய சிட்டுக்குருவிகள் இருக்குது. இவற்றுக்குண்டான வாழ்விடம் வந்து இல்லாதனாலேயோ இதுங்க நம்மளால் பார்க்க முடியலையோன்னு வேறு ஒரு டவுட் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், 1 2 3 4 குருவிகள் இருக்குது. இது வந்து இப்போ அதிகமாகிட்டே வருது. இந்த சிட்டுக்குருவி நான் 1 தான் பார்த்தேன். இப்போது அதுக்கு தீனி போட போட 1 2 3 4 ஆயிடுச்சு. ஸோ நம்ம கூட தான் இந்த இனமும் இருக்குதுன்றதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.